உயில். தனபால் அதை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவர் ஆழமான கடனில் இருந்தார். தான் செலுத்த வேண்டிய அனைத்து பில்களைப் பற்றிய எண்ணம் கூட அவரது தலையில் வலியை ஏற்படுத்தியது. இது தன் தவறுதான் என்று அவர் பலவீனமாக நினைத்தார். கடந்த கோடை காலத்தில் துணிக்கடை தொடங்க முட்டாள்தனமாக பணம் கடன் வாங்கிய போது அது ஆரம்பத்திலிருந்தே தோல்வியடைந்துவிட்டது என்று அவருக்கு அப்போதே தெரியும். தன் வாழ்க்கை ஒரு மோசமான தோல்வி என்பதை அவர் ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. அது எவ்வளவு விரைவில் முடிந்தால் அவ்வளவு நல்லது. தன் ஏழ்மையான குடியிருப்பை கடைசியாக ஒருமுறை பார்த்துவிட்டு அவர் வயல்கள் வழியாக நதியை நோக்கிச் சென்றார். மேலும் தயக்கமின்றி சுழலும் நீரில் குதித்தார். ஆற்றங்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்த ஒரு துறவி யாரோ ஒருவர் மூழ்கி விடுவதைக் கண்டு உடனடியாக ஆற்றில் குதித்து தனபாலை பத்திரமாக வெளியே இழுத்தார். தன் சலசலக்கும் கல்லறையிலிருந்து காப்பாற்றப்பட்டதில் தனபால் மகிழ்ச்சியா அல்லது வருத்தமா என்று அவருக்கு தெரியவில்லை. அவர் குணமடைந்தவுடன் தன் வாழ்க்கை ஒரு தோல்வி என்பதால் தற்கொலை செய்ய முடிவெடுத்ததாக துறவியிடம் ஒப்புக்கொண்டார். என் மகனே என்றார் துறவி, உன் உயிரை மாய்த்துக் கொள்வது பாவம் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு வாலிபன், நம்பிக்கையுடன் எதிர்காலத்தை எதிர்கொள்ள வேண்டும். எனக்கு நம்பிக்கை இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தனபால் தடுமாறினார். துறவி வெறுமனே புன்னகைத்து ஒரு தாயத்தை எடுத்து தனபாலிடம் கொடுத்தார். என் மகனே, இதை உன் வலது மணிக்கட்டில் எப்போதும் அணிந்து கொள். நீ இழந்த நம்பிக்கையை நிச்சயமாக கண்டறிவாய். ஆண்டுகள் கடந்து சென்றன. அந்த தாயத்துக்கு ஏதோ ஒரு மாய சக்தி இருந்ததா அல்லது துறவியின் வார்த்தைகள் தனபாலுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்ததா அவர் செழிக்கத் தொடங்கினார். இப்போது அவர் அந்த மாவட்டத்திலேயே பணக்கார வணிகர்களில் ஒருவராக அறியப்பட்டார். தனபால் இறுதியில் திருமணம் செய்து ஒரு மகனை பெற்றார். அவரது வணிக நலன்கள் தொடர்ந்து செழித்து வளர்ந்தன. மேலும் அவை எவ்வளவு பெரியதாக வளர்ந்தன என்றால் அவர் ஒரு மேலாளரை நியமிக்க வேண்டியிருந்தது. அவர் நியமித்த மனிதனின் பெயர் சுரேஷ். அவர் ஒரு திறமையான வணிகர். தனபாலின் பல நிறுவனங்களை கவனித்துக் கொள்வதில் விரைவில் தனது திறமையை நிரூபித்தார். அப்போது தனபாலுக்கு ஒரு சோகமான அடி விழுந்தது. அவரது மனைவி இறந்தார். அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு முன்பே தனபாலுக்கு குணமாகாத நோய் ஏற்பட்டது. தன் வாழ்க்கை விரைவில் முடிவுக்கு வரும் என்று அவருக்கு தெரியும். அவர் இறப்பதற்கு முன் அவர் கிராம பெரியவர்களை வரவழைத்து தன் உயிலை எழுதும்படி கேட்டார். அதை அவர் பின்வருமாறு வார்த்தைகளை போட்டு எழுத வேண்டும் என்று வலியுறுத்தினார். என் மகன் வயதுக்கு வரும் வரை என் வணிக மேலாளர் சுரேஷை அவனது ஒரே பாதுகாவலராகவும் என் சொத்துக்கள் அனைத்திற்கும் காப்பாளராகவும் நியமிக்கிறேன். என் மகனுக்கு இருபத்தி ஒரு வயது ஆனதும் சுரேஷ் தனக்கு சொந்தமாக்க விரும்பும் அனைத்தையும் என் மகனிடம் ஒப்படைக்க வேண்டும். என் எஸ்டேட்டில் எஞ்சியிருப்பதை நான் சுரேஷுக்கு விட்டுக் கொடுக்கிறேன். தனபாலின் உயிலின் நிபந்தனைகளால் பெரியவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஏனெனில் அவை சுரேஷ் கைகளில் அதிகப்படியான அதிகாரத்தை அளித்தன. இருப்பினும் தனபால் இறந்த பிறகு சுரேஷ் மகனை நன்றாக வளர்த்தார் மற்றும் அவனது கல்விக்காக சிறந்த ஆசிரியர்களை நியமித்தார் என்று சொல்ல வேண்டும். மகனுக்கு இருபத்தி ஒரு வயது ஆனபோது அவர் சுரேஷிடம் சென்று கேட்டார். இப்போது நான் வயது வந்தவன் ஆகிவிட்டேன். என் தந்தையின் சொத்துக்களை நீங்கள் என்னிடம் ஒப்படைப்பீர்கள் என்று நினைக்கிறேன், இல்லையா?
எனக்கு அப்படி தோன்றவில்லை என்று சுரேஷ் பதிலளித்தார். உங்கள் பராமரிப்பு மற்றும் கல்விக்காக கணிசமான தொகை செலவிடப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் தந்தை அணிந்திருந்த தாயத்து மட்டுமே உங்களுக்கு எஞ்சியிருக்கிறது. இந்த செய்தியை கேட்டு மகன் திகைத்துப் போனான். என் தந்தையின் எஸ்டேட்டுகள் எனக்கு சொந்தமாகாது என்று நீங்கள் சொல்கிறீர்களா? இதை கேட்டதும் சுரேஷ் தன் நாற்காலியில் இருந்து குதித்து தன் மேசைக்கு சென்று ஒரு காகிதத்தை வெளியே இழுத்து மகனின் மூக்கின் முன் வைத்தார். உங்கள் தந்தையின் உயிலை படியுங்கள் என்று அவர் கத்தினார். எல்லாம் என் விருப்பத்தின் பேரில் விடப்பட்டுள்ளது என்று அதில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தான் பணமின்றி விடப்பட்டதை அறிந்து மகன் திகைத்து வெளியேறினான். மேலும் சுரேஷ் எல்லாவற்றையும் அபகரிக்க வேண்டும் என்று தன் தந்தை ஒருபோதும் விரும்பியிருக்க மாட்டார் என்று அவன் உறுதியாக நம்பினான். இந்த விஷயத்தை நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்வதுதான் ஒரே வழி என்று அவர் நினைத்தார். இரண்டு நாட்களுக்குப் பிறகு சுரேஷ் மற்றும் அந்த இளைஞன் நீதவானின் நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி அழைக்கப்பட்டனர். இளைஞனின் மனுவை கேட்ட பிறகு நீதவான் உயிலை பார்க்கும்படி கேட்டார். அதை அவர் மிகுந்த ஆர்வத்துடன் படித்ததாக தோன்றியது. தன் கண்ணாடியின் மேல் பார்த்து கொண்டே நீதவான் சுரேஷிடம் கூறினார், இந்த உயிலில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி உங்கள் காலஞ்சென்ற எஜமானரின் விருப்பங்களை நிறைவேற்ற நீங்கள் நோக்கமாக கொண்டீர்கள் என்று நான் எடுத்துக்கொள்ளலாமா? நிச்சயமாக என்று சுரேஷ் ஆவேசமாக பதிலளித்தார். நான் உயிலுக்கு இணங்க மட்டுமே செயல்பட்டுள்ளேன். எந்த வழியில்? என்று நீதவான் தன் கண்களில் ஒரு களிப்புடன் கேட்டார். அவரது தந்தைக்கு இவ்வளவு செல்வத்தை கொண்டு வந்த அந்த தாயத்தை நான் அவரது மகனுக்கு வழங்கினேன் என்று சுரேஷ் பதிலளித்தார். மேலும் எஸ்டேட்டின் எஞ்சிய பகுதியை எனக்காக வைத்துக் கொள்ள முடிவு செய்தேன். நீதவான் சுரேஷை பார்த்து பிரகாசமாக புன்னகைத்தார். அப்படியானால் அந்த தாயத்தைத் தவிர காலஞ்சென்றவரின் சொத்துக்களை நீங்கள் சொந்தமாக்க விரும்பினீர்கள். அது சரியா? ஆம், அது சரிதான் என்று சுரேஷ் பதிலளித்தார். நீதவான் தன் கருத்தை புரிந்து கொண்டார் என்று மகிழ்ந்தார். அப்படியானால் என்று நீதவான் உறுதியாக கூறினார், இந்த உயிலின் நிபந்தனைகளின்படி நீங்கள் சொந்தமாக்க விரும்பும் அனைத்தும் மகனிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். நீங்கள் சொந்தமாக்க விரும்பாத ஒரே ஒரு விஷயம் அந்த தாயத்துதான். எனவே அது மட்டுமே உங்களுக்கு சொந்தமாகும். முதலில் சுரேஷால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. பின்னர் தன் காலஞ்சென்ற எஜமானர் மனிதர்களின் குணத்தை எவ்வளவு புத்திசாலித்தனமாக மதிப்பிடுபவர் என்பது மெதுவாக அவருக்கு புரிந்தது. உண்மையான நீதி பேராசையை அதற்கே எதிராக திருப்புகிறது. ஒரு புத்திசாலித்தனமான உயிலின் வார்த்தைகள் உண்மையான வாரிசை பாதுகாக்கும்.